Hello friends, welcome to Sneha's Cooking Diary. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லா ஃபேமிலியோடு நல்லா பிளெஸ்ஸிங்காக இருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்துடலாமா? ஒவ்வொன்றும் செய்யறது எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கேன். மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி போட்டு சாம்பார் செஞ்சுட்டு இருக்கேன். மெயின் மாங்காய் பச்சடி செஞ்சுருக்கேன். கீரை பொரியல், உருளைக்கிழங்கு 65, வாழைக்காய் 65, ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடரில் செஞ்ச ரசம், பீன்ஸ் பொரியல், கத்திரிக்காய் மசாலா, பாயாசம், அப்பளம். இதெல்லாம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பார் செய்கிறதுக்கு
பருப்பு வாஷ் பண்ணி பாயில் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு பருப்பில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். பருப்பு வேகிறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பருப்பு நல்லா பாயில் ஆகட்டும். ஒரு 4 to 5 whistle விடுங்க. பருப்பு பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சாம்பாருக்கு தேவையாக இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், 2 நூற்கள், மாங்காய் இதெல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி சாம்பார் வச்சுக்கலாம். முள்ளங்கி 2 இருந்துச்சு, அதையும் போட்டுக்கலாம் சாம்பாரில். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கத்திரிக்காய் கட் பண்ணும்போது எப்பவுமே இந்த காம்போடு போடுங்க. அப்போ தான் நம்ம எப்படி போடுறோமோ அப்படியே இருக்கும். நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டோம். தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், புளி தண்ணி ஊற்றி நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மாங்காய் மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகட்டும். ஏன்னா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகிறதுக்குள்ளே நம்மளுக்கு மாங்காய் இப்போ கூடவே போட்டோம்னா அது ரொம்பவே ஸ்மாஷ் ஆகிடும், போட்டதே தெரியாது. அதான் மாங்காய் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். வெறும் காய்ங்க மட்டும் பாயில் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி பருப்பில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். காய்க்கு கொஞ்சமாக போட்டுங்க மஞ்சள் தூள். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணி மட்டும் ஊற்றிக்கிங்க. புளி தண்ணியிலேயே இந்த வெஜிடபிள்ஸ் வேகும் போது நம்மளுக்கு சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாயில் ஆகட்டும். நம்ம வெஜிடபிளில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுங்க. இதெல்லாம் நல்லா வேகட்டும். புளி தண்ணி ஊற்றிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். இந்த மாங்காவும் நெக்ஸ்ட்டு நம்ம போட போகிறோம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆகிட்ட பிறகு. அதனால புளிப்பு நீங்கள் பார்த்து போட்டுங்க. புளி கூட லிமிட்டாக ஊற்றிங்க. ஏன்னா மாங்காய் போட்டால் ஒரு சில மாங்காய், நான் வெட்டு மாங்காய் தான் போட்டிருக்கேன், அது கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். புளிப்பு பார்த்து போட்டுங்க. ஓகே, இதெல்லாம் பாயில் ஆகட்டும்.
நம்ம பருப்பு வெந்துடுச்சு, வெஜிடபிள்ஸும் வெந்துடுச்சு. இப்போது தாளிச்சிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் ஒரு கண்டெய்னர் வச்சுருக்கேன். ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுங்க, வெங்காயம் போட்டுங்க. அனியன்ஸ் வதங்கட்டும். சாம்பாருக்கெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பருப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் நம்ம பாயில் பண்ணதெல்லாம் எடுத்து பருப்பில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் புளி உப்பு போட்டு நீங்கள் வேக வச்சு அப்புறமா சாம்பார் செஞ்சீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அனியன்ஸ் வதங்கிடுச்சு. இப்போ நான் குழம்பு தூள் போட்டுக்கிறேன். இந்த குழம்பு தூள்லேயே மிளகு, சீரகம், மிளகா, தனியா எல்லாமே இருக்குது. அதனால் நான் 2 ஸ்பூன் அளவு குழம்பு தூள் போட்டுக்கிறேன். இது ஹோம்மேடு குழம்பு தூள். 2 ஸ்பூன் ஃபுல்லாக குழம்பு தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் மாங்காய் போட்டுக்கலாம். நான் கொட்டையோடு போடுறேன். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் நான். தூள் போட்டுங்க. நான் குழம்பு தூள்லேயே எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால அதே 2 ஸ்பூன் போட்டேன். இது எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதிலே நம்ம ஒரு கொதிக்க விட்டோம்னாக்கா கொஞ்சம் நம்மளுக்கு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். இந்த மசாலா நம்ம போட்டு தாளிச்சது குழம்பு தூளில் இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். மாங்காவும் வெந்துடும் அதுக்குள்ளேயும். ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். கீ ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துங்க. நான் டேஸ்ட் பார்த்ததுல சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம ரசம் செஞ்சுக்கலாம். நான் ப்ரீமிக்ஸ் ஹோம்மேட் ப்ரீமிக்ஸ் பவுடர்லேருந்து 2 ஸ்பூன் எடுக்கிறேன். 2 ஸ்பூன் ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடர் எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். ஓகே, இவ்வளோ போதும், நான் கம்மியாக தான் செய்கிறேன். நம்ம ப்ரீமிக்ஸ் பவுடரை ரசம் ப்ரீமிக்ஸ் பவுடர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 2 to 3 minutes நம்ம ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை 5 மினிட்ஸ் கூட விடுங்க. இப்போ ப்ரீமிக்ஸ் பவுடரு தண்ணியில் போட்டதும் என்ன ஒரு மனம், நல்ல ரசம் மனம் இப்போவே வந்துடுது. ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடர் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாட்ச் பண்ணிட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளுக்கு யூஸ் ஆகும், இமீடியட்டாக குயிக்காக வேலை ஆகிறதுக்கு. ஓகே, இது இருக்கட்டும். ரசம் செய்கிறதுக்கு ஒரு கண்டெய்னரில் ஆயில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள் ரசம் எவ்வளோ குயிக்காக முடிய போகுதுன்னு. கடுகு, காஞ்ச மிளகு, கருவேப்பிலை. ஆல்ரெடி ரசம் ப்ரீமிக்ஸ்டு நம்ம எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இது தாளிக்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நான் 2 பிக் சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிருக்கேன். தக்காளி சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஸ்மாஷ் ஆகிறதுக்கு நான் உப்பு போடுறேன். எப்பவுமே நான் டொமேட்டோ போட்டதும் உப்பு போடுவேன். ஏன்னா இப்போ இருக்கிற தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்குறது இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்குது. உப்பு போட்டிங்கன்னா அது சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்கட்டும். நான் டொமேட்டோ க்ளோஸ் பண்ணி வச்சேன், ஸ்மாஷ் ஆகட்டும். அப்போ தான் சீக்கிரமாக ஸ்மாஷ் ஆகும். பாருங்க, உப்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க, குயிக்காகவே ஸ்மாஷ் ஆகிடும்.
இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆகணும்.
நீங்களும் கரண்டியில் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க.
டொமேட்டோ ஸ்மாஷ் ஆகிட்ட பிறகு நம்ம ரசம் ப்ரீ மிக்ஸு ஹாட் வாட்டரில் போட்டு வச்சோம். அது நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
டொமேட்டோ நல்லா ஸ்மாஷ் ஆனதும் நம்ம இது மிக்சர் ஊற்றிக்கலாம்.
ரசம் ப்ரீ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது ஊற்றிக்கலாம். ஓகே, ரசம் ரெடி. இது வந்து நல்லா பாயில் ஆகணும். ரசம் கலர் பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கொஞ்ச நேரத்துல நம்மளுக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது பாயில் ஆகட்டும். இப்போது உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, புளிப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. வேணும்னா கொஞ்சமாக புளி தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. ரசம் ப்ரீமிக்ஸு நான் ஆல்ரெடி புளி ஆட் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். அதனால் எனக்கு புளிப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புளி தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. டொமேட்டோ வேறு போட்டிருக்கோம். எனக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் பத்தலை ரசத்துக்கு, நம்மளுக்கு காரம் பத்தலை அப்படின் போது பச்சை மிளகாய் எடுத்து இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் போடுறேன். எனக்கு கரெக்டாக இருக்குது காரம். இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் போடுறேன். நான் ஒரு 2 to 3 green chilli எடுத்து இந்த மாதிரி உடச்சி இப்படி போட்டுக்கோங்க. இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாயில் ஆகட்டும். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க, ஒரு ஹாஃப் ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணால் பொங்கி ஸ்டவ்வெல்லாம் ஊற்றிடும். பாயில் ஆகட்டும். மீடியம் ஹீட்டில் வச்சு நான் பாயில் ஆகிறதுக்கு விட்டேன். 5 மினிட்ஸ் ஆச்சு. இது ஸ்லோவாக பாயில் ஆகட்டும்னு விட்டேன். நம்ம ஏன் இது பாயில் ஆகிறதுக்கு விட்டுறோன்னா, நான் பருப்பெல்லாம் போட்டு தான் ரசம் பவுட்ரு செஞ்சுருக்கேன். ஸோ ஹாட் வாட்டரில் ப்ரீமிக்ஸ் ரசம் பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த மாதிரி ரசம் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் பாயில் பண்ணுறதுக்கு விடணும். இப்போ நம்மளுக்கு ரசம் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது நம்ம நல்லா பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா பச்சை கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரசம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கப்பில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரசம் குயிக்காக நீங்கள் செய்யணுன்னா நான் செஞ்சுருக்கிற ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடர் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சமான குவான்டிட்டியில் கூட ரெடி பண்ணி வச்சுக்கின்னு செய்யலாம். ஓகே ஃபைன், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு ரசம். சர்வ் பண்ணிக்கலாம். ரசம் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரசம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லஞ்சோடு இன்றைக்கி இது ஸ்பெஷலாக சர்வ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம செய்ய போகிறது பிரிஞ்சால் மசாலா. நான் பிரிஞ்சால் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பிரிஞ்சால் மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கோகோனட் ஆயிலில் தான் செய்யலாம். கோகோனட் ஆயில் ஒரு 2 ஸ்பூன்ஸ் போட்டுக்கோங்க. ஆயில் மெல்ட் ஆகட்டும். கோகோனட் ஆயிலில் பிரிஞ்சால் செய்யும் போது ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கீ லைக் பண்ணுறவங்க கீயில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு அனியன்ஸு இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் பிரிஞ்சால் போட்டுக்கலாம். பிரிஞ்சாலும் இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சால் தேவையான சால்ட்டு. இது சூப்பராக இருக்கும். இந்த மசாலா பிரிஞ்சால் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோகோனட் ஆயிலில் செய்யும் போது இந்த ஆயிலே வதங்கட்டும். நம்ம பிரிஞ்சால் வதங்கிட்ட பிறகு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுங்க.
சீரகம்
இந்த மசாலாவில் இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். மறுபடியும் நம்ம தண்ணியே ஊற்றல, அந்த ஆயிலே அது ஃப்ரை ஆகிடும். நம்ம ஹோம்மேட் சில்லி பவுடர் போட்டதுமே இன்னும் ஒரு பியூட்டிஃபுல் கலர் வந்துடுச்சு பாருங்க. நான் என்னுடைய லிங்க் சில்லி பவுடர் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு, எப்படி வாங்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சு நம்ம அரைச்சி எப்படி நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன்றது ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வாட்ச் பண்ணுங்க. அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கும் குக்கிங்கில் இந்த மாதிரி கலர் வரும். ஓகே, இப்போ மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சீரகம் தூள் போட்டுக்கணும். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். இப்போ புளி தண்ணியிலேயே இது வேகட்டும். கத்திரிக்காய் இந்த புளி தண்ணியிலேயே வேகட்டும் இன்னும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு 7 to 8 cashew nuts எடுத்துக்கலாம். அப்புறம் வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணின்னு வந்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சின்னு வந்துடலாம். கேஷ்யூ நட்டு, வெள்ளை எள்ளு தண்ணி ஊற்றி நான் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்புறமா இதுலேருந்து ஆயில் செப்பரேட் ஆகி வந்துடுச்சு பாருங்க. நம்ம தண்ணியை ஊற்றல. இதில் நல்லா அந்த எண்ணெய் கத்திரிக்காயில இருந்த தண்ணியிலே புளி தண்ணியிலே கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொஜ்ஜு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளை எள்ளு கேஷ்யூநட் பேஸ்ட் ஊற்றிக்கலாம். ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும் அந்த வெள்ளை எள்ளு கேஷ்யூநட் ஃபைனலாக நீங்கள் ஊற்றும் போது. இப்போ இதில் ஒரு 2 மினிட்ஸ் இது நல்லா பாயில் ஆகட்டும். ஏன்னா கத்திரிக்காய் அந்த கேஷ்யூநட் பேஸ்ட் எல்லாம் போய் மர்ஜ் ஆகணும்.
அவ்வளோதான். இது ஒரு 2 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். பிரிஞ்சால் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பிரிஞ்சால் மசாலா. பீன்ஸ் பொரியல் செஞ்சுக்கலாம். பீன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இப்போ பொரியல் செஞ்சுக்கலாம். அடுத்து பீன்ஸ் பொரியல் செஞ்சுக்கலாம். சீரகம், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கறி லீவ்ஸ். பச்சை மிளகா கூட ஒரு 3 தான் போட்டிருக்கேன் ஃப்ளேவருக்காக. அனியன் ஒரு பிங்கிஷ் கலர் ஆகட்டும். நம்மளுக்கு கூடவே இந்த உளுத்தம் பருப்பு நல்லா ப்ரௌன் ஆகிடும். ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக ஆனால் போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸு க்ளோஸ் பண்ணாதீங்க, ஓப்பன்லேயே விட்டு வேக வைங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து க்ரீனாக நல்லாயிருக்கும். க்ளோஸ் பண்ணிட்டா கலர் சேஞ்ச் ஆகிடும். பீன்ஸ் ஆயிலே கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ பீன்ஸ் வந்து குக் ஆகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். இதுலேயே பீன்ஸ் வெந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. பாருங்கள், பீன்ஸில் நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பீன்ஸும் வெந்துடுச்சு. இப்போது நான் வேர்க்கடலை, பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இது மாதிரி கோர்ஸ் கிரைண்டாக பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை, பூண்டு, தோல் உரிக்காமல் பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக இது போட்டு நம்ம கார்னிஷ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான். பீன்ஸ் பொரியல் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது ஒரு 2 மினிட்ஸ் நம்ம விடலாம். இந்த வேர்க்கடலை பூண்டுலேயே இது அப்படியே நல்லா மர்ஜ் ஆகட்டும். இப்போ இது போட்டதும் நல்லா ஸ்மெல் வருது. ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஹோம்மேட் சிக்கன் 65 மசாலாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸ் எதுனா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வாழைக்காய் போட்டு செய்கிறேன். வாழைக்காய் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். மேரினேட் பண்ணிடலாம் எல்லாத்தையும். இதுலேயே நம்ம உப்பு, காரம் எல்லாம் போட்டுருக்குறோம். தண்ணி ஊற்றுன மிக்ஸ் பண்ண. நீங்கள் சிக்கன் மட்டன் செய்கிறதா இருந்தால் கேர்டு, ஜிஞ்சர் கார்லிக் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி அது எப்படி செய்ய யூஸ் பண்ணுறது என்னன்னு பொட்டேட்டோ போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வாழைக்காய் போட்டு செய்கிறேன். ஆனால் இதில் ஜிஞ்சர் கார்லிக்கெல்லாம் போடல, தயிரெல்லாம் எதுவுமே போடல. வெறும் மசாலாவில் தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அவ்வளோதான். இதை ஆயிலில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்பளம் பொரிச்சிக்கலாம். மோர் மிளகா பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச வாழைக்காய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. நான்வெஜ் செய்யும் போது கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. Chicken 65 kebab masala, homemade chicken 65 kebab மசாலாவில் ஒரு வாழைக்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எண்ணெய் நல்லா சூடானதை போடுங்க. வாழைக்காய் சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். நம்மளுக்கு பாருங்கள், வாழைக்காய் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இந்த கலர் வர்றதுக்கு காரணம் நான் சொல்லியிருக்கிறேன், காஷ்மீரி சில்லி பவுடர் தான். ஹோம்மேட் காஷ்மீரி சில்லி பவுடர், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அந்த சிக்கன் 65 மசாலா எப்படி செய்யறதுன்னு லிங்க்கில் ஃபுல் லிங்க் ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். அது வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக இருக்கும் நம்ம ரெசிபி செய்யறதுக்கு. நம்ம இந்த மசாலாஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பொட்டேட்டோவும் போட்டுட்டேன். மாவு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பொட்டேட்டோ கட் பண்ணி வாழைக்காய் செஞ்ச மாதிரியே இதையும் செஞ்சுட்டேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க.
இன்னும் ஒரு 50% இது பாயில் ஆகட்டும்.
சேமியா பால் பாயசம் எப்படி செய்யறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சைட் டிஷ்ஷெல்லாம் நான் சர்வ் பண்ணிக்கிறேன்.
சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன்.
வாழை இலை கிடைக்கல, எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நம்ம ட்ரெடிஷ்னலாக பார்த்தா வாழை இலையில தான் சர்வ் பண்ணணும். வாழை இலை கிடைக்காததுனால பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாயாசம் வச்சுக்கலாம். ஸ்வீட்டு மாங்காய் பச்சடி ஸ்பெஷல் இன் ரெசிபி இது இன்னைக்கு. கீரை, பொட்டேட்டோ, சிக்கன் 65 மசாலாவில் செஞ்ச பொட்டேட்டோ, சிக்கன் 65ல செஞ்ச வாழைக்காய், பீன்ஸ் பொரியல் வச்சுக்கலாம்.
மாங்காய் பச்சடி ட்ரெடிஷ்னல் டிஷ் எப்படி செய்யறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் செப்பரேட்டாக.
இலை நல்லா பெருசாக இருந்தால் அழகாக சர்வ் பண்ணியிருக்கலாம். பிரிஞ்சால் மசாலா பிக்கல் கொஞ்சம் வைக்கிறேன். ரைஸ் சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாப்பாடு வாழை இலையில் போட்டு சாம்பார் ஊற்றி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா அதில் இருக்கிற தனி சுவை வேறு. நீங்கள் வாழை இலையில் சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு தான் வாழை இலை கிடைக்கல. சாம்பார் சர்வ் பண்ணிக்கலாம். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், நூக்கல், முள்ளங்கி எல்லாமே போட்டிருக்கோம். ரசம் இருக்கட்டும், லாஸ்ட்டில் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு நியூ இயர் விருந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பப்பாய் பழம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஒவ்வொரு ரெசிபியும் நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Once again wish you all a happy new year. Tamil Puthandu வாழ்த்துக்கள். ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக எத்தனை சைடு செஞ்சுருக்கோன்னா, ஃபஸ்ட்டு பாயாசம், சேமியா பால் பாயாசம், இது வந்துட்டு மாங்காய் பச்சடி, கீரை பொரியல், சிக்கன் 65ல பொட்டேட்டோ, சிக்கன் 65ல வாழைக்காய், அப்புறம் பீன்ஸ் பொரியல், இதுவும் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் கேஷ் எள்ளு போட்டு நம்ம இது செஞ்சுருக்கோம்.
வெள்ளை நட்டு.
கத்திரிக்காய் மசாலா, பிக்கல், அப்பளம், மோர் மிளகா, ஹோம்மேட் ப்ரீமிக்ஸ் ரசமில் செஞ்ச ரசம் பவுடரில் செஞ்ச ரசம், எல்லா காயும் போட்டு சாம்பார். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.